வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உற்சாக பதிவில் தொடர்ந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுமே செல்வம் நிலைத்திருக்க இந்த செடி உங்கள் வீட்டில் இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா உடனடியாகவே நீங்கள் இந்த செடி வாங்கி வளர்த்து பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இந்த செடி வளர்ப்பதன் மூலம் உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் கடைசி வரைக்குமே பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியுமே செழிப்புடன் நேரடியாக தொடர்பு இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் நடவு செய்யக்கூடிய மரம்னு செடி இருந்து வெளிப்படக்கூடிய நேர்மறையான ஆற்றல் தாங்க உங்களுக்கு புத்துணர்ச்சி அளிப்பதோடு வீட்டிலுடைய செழிப்பையும் வரவழைக்குதுன்னே சொல்லலாங்க. அந்த வகையில் நீங்கள் வீட்டில் பால்கனியில் எந்தெந்த செடிகளை நட செய்யலாம் என்பதை இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு மங்களகரமாக கருதப்படக்கூடிய இந்த தாவரங்கள் உங்கள் வீட்டில் செல்வத்தினுடைய வருகைக்கான வழியை திறக்குதுன்னே சொல்லலாங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நாம் அனைவருமே நம் பால்கனி அலங்காரத்துக்காகவும் பசுமையாக வைத்திருக்க நம்ம மரம் செடினே நடுவதற்கு ஆசைப்படுவோங்க. அப்படி உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா பார்ப்பதற்கு அழகாக மட்டும் இல்லைங்க, செல்வத்தையும் சிறப்பிலும் மங்களகரமாக சொல்லக்கூடிய சில செடிகளும் மரங்களும் இருக்குதுங்க. இதை நீங்கள் வீட்டு பால்கனியில் நடுங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கும், உங்களுடைய மகிழ்ச்சி செழிப்பையும் சில தாவரங்கள் அதிகமே தருவதாக சொல்லப்படுதுங்க. உங்கள் பால்கனியில் இந்த செடிகளை நட்டாலே உங்களுடைய நிதிநிலை மேம்படணும் சொல்லப்படுது. உங்கள் வீட்டு பால்கனியில் வடக்கு இல்லது கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு இது செடி கண்டிப்பாக இருந்தால் அது எந்த செடியாக இருக்கணும்னா துளசி செடி நடணுங்க. துளசி பார்த்திங்கன்னா விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவனுடைய அடையாளமாக சொல்லுவாங்க. எனவே நீங்கள் வீட்டில் துளசி செடி எப்போதும் வீட்டில் பசுமையாக இருக்குமாறு வச்சுக்கோங்க. ஒரு பச்சை துளசி செடி பார்த்தீங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சியுமே செழிப்பதின் அடையாளத்தை காட்டுன்னே சொல்லலாங்க. இதே உங்கள் வீட்டில் பால்கனியில் வைத்து தினமுமே நீங்கள் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா பால்கனியில் நடவு செய்வதற்கு சிறந்ததாக சொல்லலாங்க. இதை பராமரிப்பது மிகவும் எளிமையானதுன்னே சொல்லலாங்க. மறுபுறமாக பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் கவர்ச்சியாக இருக்கக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றுங்க. தினமும் நீங்கள் காலையில் இதில் பூக்கக்கூடிய சிறிய சிவப்பு நிற பூக்களால் உங்கள் மனம் புத்துணர்ச்சி அடையுங்க. மகிழ்ச்சியுடன் பணிபுரிவது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான புதிய வழிகளை திறக்க ஆரம்பிக்குங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லோருடைய வீடுகள்லையும் தற்போது இருக்கக்கூடிய ஒரு சின்ன செடி தாங்க வாஸ்து செடியுமே, அதாவது மணி பிளான்ட் செடிங்க. வீட்டிலுடைய செழிப்பையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய தாவரமாக இருக்கிறது தாங்க மணி பிளான்ட் சொல்லுவாங்க. பால்கனியில் நீங்கள் மணி பிளான்ட் வைப்பது பசுமையாக இருப்பது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டிற்கு மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவதாக நம்பப்படுது. வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் எப்போதும் நீங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வைத்து வளருங்க. வடக்கு திசையில் வைக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் வீட்டில் கிழக்கு திசையில் நட்டு வளர்க்கலாங்க. மணி பிளான்ட்டினுடைய கொடி எவ்வளவு அதிகமாக பரவுதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிதிநிலை வலுவாக இருக்குதுன்னே சொல்லலாங்க. செல்வ செழிப்பை பெற நீங்கள் தெற்கு திசையில் இந்த செடி வளர்த்தால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. அடுத்தபடியாக வாஸ்து செடி வளர்ப்பில் எந்த செடியாக பார்க்க போகிறோம், அதாவது ஒரு மரம் தாங்க. பனை மரமும் பார்த்தீங்கன்னா வாஸ்துவின்படி மிகவும் மங்களகரமாக எடுத்துக்கலாம். இது மங்களகரமானதாகவும் மிகவும் கவர்ச்சியாகவும் இருக்குங்க. அரேகா பனை நல்ல ஆரோக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருவதாக சொல்லப்படுதுங்க. அரேகா பனை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் செழிப்பை தருவதாக நம்பப்படுது. இது உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வருதுங்க. இலைகள் கொண்ட இந்த செடி பார்த்தீங்கன்னா வீட்டில் ஆக்சிஜனுடைய அளவை அதிகரிக்குது. இதனால் வீட்டிலிருந்து அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றல்களும் விலகிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டு பால்கனியில் எலுமிச்சை இல்லைன்னா ஆரஞ்சு மரத்தை நட மிகவும் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. எலுமிச்சையும் ஆரஞ்சு மரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ பழங்களை கொடுக்குதோ அந்த அளவுக்கு வீட்டிலுடைய செல்வ நிலை பெருகுன்னு சொல்லப்படுது. எலுமிச்சை மரத்தினுடைய நறுமணம் பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துவதற்கு உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. பால்கனியில் நீங்கள் ஒரு எலுமிச்சை மரத்தை நட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் தீமை ஏற்படாது மற்றும் பார்த்திங்கன்னா அனைத்து வகையான எதிர்மறை சக்திகளை விலகி நேர்மறை எண்ணங்கள் தாங்க வீட்டில் நிறைந்திருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய மிகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செடி தாங்க ஜெயின் செடியுமே. இதன் சிறிய வட்ட வடிவமான இலையுடன் ஒரு அதிர்ஷ்ட தாவரமாக சரியப்படுதுங்க. ஃபெங் சுய் படி ஜெயின் செடி பார்த்திங்கன்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நேர்மறை ஆற்றலை சுருக்கமாக சொல்லுவாங்க. வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வர இந்த அதிர்ஷ்ட தாவரங்களை வீட்டில் வைத்து வளர்த்துவாங்க. ஜெயின் வளர்ச்சியும் மீளுருவாக்கமும் வீட்டிற்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட தாவரத்தின் இலைகளுடைய வடிவமே ஜெயின் கற்களுடன் ஒத்திருப்பதாக சொல்லப்படுதுங்க. இருப்பினும் பார்த்திங்கன்னா ஜெயின் செடி குளியலறையில் வைத்திருப்பது தவிர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கடைகள்னு வீடுகளில் தற்போது வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு சிறிய செடி தாங்க மூங்கில் செடியுமே.
உங்கள் வீட்டு பால்கனியில் இந்த செடி வைத்து வளர்ப்பது பார்த்திங்கன்னா உங்களுக்கான செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருங்க. தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள மூங்கில் தாங்க வாஸ்து மற்றும் ஃபேங்சுய் ஆகிய இரண்டு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் தொடர்பு கொடுத்தி சொல்லியிருக்காங்க. அதிர்ஷ்ட செடியின் உள்ள தண்டுகளுடைய எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்ட மூங்கில் செடியின் அர்த்தத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னே சொல்லலாங்க. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வத்திற்காக 5 தண்டுகள் இருக்க வேண்டுமா, நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கணும்னா 6 மூங்கில் தண்டுகள் இருக்கணும். 7 தண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை குறிக்குங்க. 21 தண்டுகள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தையும் பெரும் செல்வத்தை குறிக்குங்க. மூங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்ட தாவரங்கள் வீட்டிற்கு காற்று சுத்திகரிப்பாளராகவும் செயல்படுதுங்க. மற்றும் சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடிய மாசுகளை இந்த செடி உங்களுக்கு நீக்கி தருதுங்க. மூங்கில் செடியை உங்கள் வீட்டு பால்கனியை கிழக்கு மூலை வைத்து வளர்ப்பது ஒரு நல்ல விதமான மாற்றத்தையும் பலன்களையும் தேடி கொடுக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரப்பர் செடிதாங்க. வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட தாவரங்கள்னு ஃபெங்சு செல்வது அதிர்ஷ்டத்தை குறிக்குது. இதன் வட்ட வடிவமான இலைகள் பார்த்தீங்கன்னா நாணயங்களை ஒத்து இருப்பதுங்க. இதன் வீட்டில் பால்கனியில் வைக்கும்போது நல்ல அதிர்ஷ்ட தாவரமாக சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ரப்பர் செடி உட்புற காற்றை மேம்படுத்துதுங்க. இது ஒரு இயற்கை காற்று சுத்திகரிப்பாகவும் செயல்படுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபரன்ஷுட் செடி தாங்க. சோள செடி இல்லைன்னா ஃபார்ச்சூன் செடின்னு சொல்லுவோம். இதுவும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு தருங்க. சில ஆசிய நாடுகளில் சோள செடி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் சின்னமாகவே சொல்லுவாங்களாம். வீட்டில் நீங்கள் செடி மலர்ந்தா செல்வமும் அதிர்ஷ்டத்துக்கு கிடைக்கும்னு சொல்லுவோம். சோள செடிகள் காற்றிலே உள்ள நச்சுக்களை அகற்றுவதால் காற்றை சுத்திகரிக்குதுங்க. சோள செடிகள் வந்தீங்கன்னா பிரகாசமாக ஆனால் மறைமுக ஒளியில செழித்து வளர்க்கக்கூடிய செடியாகவும் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லாவெண்டர் செடி தாங்க. பல சிகிச்சை நன்மைகளை கொண்ட ஒரு நறுமண தாவரமாக இந்த செடி இருக்குது. இது இனிமையான பண்புகளை கொண்டிருப்பதால் அரோமா தெரப்பியிலும் இந்த செடி பயன்படுத்துகிறாங்க. லாவெண்டருடைய பூவும் லாவெண்டர் எண்ணெயும் பார்த்தீங்கன்னா வாசனை மருந்தை தயாரிப்பில் பயன்படுத்துகிறாங்க. பால்கனியுடைய முன்னாடி இல்லைன்னா வீட்டிற்கு முன்புறம் வைத்து வளர்க்க இந்த செடி ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தாவரங்களை யூக்கலிப்டஸும் ஒன்று தாங்க. யூக்கலிப்டஸ் பார்த்தீங்கன்னா இலைகளும் எண்ணெயுமே மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்குது. இந்த செடியை நீங்கள் வீட்டில் வைத்திருப்பது வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்களை உயர்த்த உதவியாக இருக்குங்க. உங்களுடைய பால்கனியில் வைத்தீங்கன்னா உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க செய்யுங்க. இதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை மகிழ்ச்சியான நிலை உருவாகுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்ட தாவரங்களை பாம்பு கற்றாழையும் ஒன்றாக நாம் எடுத்துக்கலாங்க. நச்சுக்களை இது உறிஞ்சுதுங்க. காற்றில் உள்ள ஒவ்வாமைகளை குறைப்பதன் மூலம் சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்த இந்த மங்களமான அலைன்னு சொல்லுவாங்க. இந்த அலை பார்த்தீங்கன்னா வெவ்வேறு நிலைகளை நன்றாக வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்குது. உங்கள் வீட்டில் பால்கனியை வைத்து வளர்த்தால் சிறப்பான பலன்கள் ஏற்படுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோல்டன் போத்தஸ் தாங்க. பல வகையான பணச்செடின்னு இந்த செடியை சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அதிர்ஷ்ட தாவரமாக இருக்குதுங்க. ஃபென்சின் படி இது வீட்டுக்கு செல்வத்தை கொண்டு வரும் ஒரு புனிதமான தாவரம்னே நம்ம எடுத்துக்கலாம். எதிர்மறை ஆற்றலையும் பதட்ட நிலைகளை குறைப்பதற்கு இது நமக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள செடியாக இருக்குங்க. இந்த செடிகளை நீங்கள் பால்கனி இல்லைன்னா குளியலில் உட்பட பகுதியில் கூட வைத்து வளர்க்கலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பலரும் அழகிற்காக வளர்க்கக்கூடிய அடினியன் செடி தாங்க. வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய தாவரங்களை இதுவும் ஒன்றுன்னே சொல்லலாம். சீன கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அடினியன் செல்வ செடின்னே சொல்லுவாங்களாம். சீன வசந்த விழா கொண்டாட்டங்களை பரவலாக இந்த செடியை பயன்படுத்துகிறாங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகள் என்னென்ன, அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டத்தை நாம் தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.